அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை ஜூலை 29 2008 காலை 10 மணி. ஆப்பிரிக்காவில் உள்ள நமது மிஷன் உயர்ந்து பறக்கிறது. எதிர்காலத்தில் அது உன்னை ஆச்சரியப்படுத்தும். அது உள்ளுறைந்த சக்தி ஒன்றை பெற்றுள்ளது. அதன் எதிர்கால வெற்றி வாய்ப்பு உரிய நேரத்தில் வெளிப்படுத்தப்படும். அங்குள்ள மனிதர்கள் தங்களது பரிணாம வளர்ச்சிக்கு பாதகமாக உள்ள விஷயங்களில் அவ்வளவாக சிக்கிக்கொள்ளாமல் பெரும்பாலும் விடுபட்டுள்ளனர். ஆனால் மேலை நாடுகளின் நிலைமை மாறாக உள்ளது. ஆப்பிரிக்க தேசம் அதிக நம்பிக்கை அளிப்பதாக உள்ளது. அது புறக்கணிக்கத்தக்க ஒன்றல்ல, அது தேவையான அனைத்து கவனத்தையும் பெறத் தகுந்ததே. என் மகளே, சூழ்நிலைகளின் கட்டாயத்தால் எல்லைக்குட்பட்டதாயினும் இந்த வருகை உனக்கு மகிழ்ச்சி அளித்துள்ளது. உன் இதயத்தின் குழந்தைகள் அதீதமான மற்றும் உண்மையான பொறுப்புணர்வுடன் தங்களது மாஸ்டருக்கான சேவையில் ஈடுபட்டுள்ள வீரதீரம் மிக்க புனித பயணிகளாக விளங்குகின்றனர். ஆர்வத்துடனும் அன்புடனும் அவர்களை நாங்கள் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். இதற்கு மேலும் உனக்கு நாங்கள் மன அழுத்தத்தை அளிக்கப் போவதில்லை. ஓய்வெடு, நிச்சயம் நீ ஓய்வெடுக்க வேண்டும் என நாங்கள் உன்னை கட்டாயப்படுத்துகிறோம். இந்த கடினமான பாதையில் நாங்கள் உனக்கு துணை வருகிறோம். உன் அன்பிற்குரிய பாபுஜி மகராஜ்.